பிளேலிஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது எப்படின்றது பார்ப்போம். இது எதுக்காகனா நம்ம யூஸ் பண்ணுற வீடியோ நல்லா வியூஸ் பண்ணுறதுக்காக. முதல்ல YouTube பில் போய் கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் YouTube பில் போய் சேனல் நேமை கிளிக் பண்ணிவிட்டு அந்த சேனல் நேமில் போனீங்கன்னா வியூ சேனல்ன்ற பக்கத்தில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிளேலிஸ்ட் கிரியேட்டர்னு வரும். அதில் போயிட்டு வீடியோ 1 வீடியோ 2ன்றது கிளிக் பண்ணிங்கன்னா பிளேலிஸ்ட் கிரியேட் ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிளேலிஸ்ட்டு எதுக்கு பயன்படுது என்றால், நம்ம ஒரு வீடியோவை ஏற்கனவே உள்ள வீடியோவை காப்பி யூஸ் பண்ணோம்னா காப்பிரைட் வந்துடும். அதே இதை நீங்கள் பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிங்கன்னா காப்பிரைட் வராது. அது போக காப்பிரைட் கிளைம் வந்துச்சுன்னா அந்த வீடியோக்கான டைலாக் டெலிவரி யாராவது யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி வரும். இதில் வந்து நம்ம பிளேலிஸ்ட்டை வந்து நல்லா க்ரியேட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான விஷயங்களை வந்து கஸ்டமரு யாரும் பார்க்குறாங்கனாலும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. அது போக அந்த வீடியோ மூலியமாக நம்ம வீடியோ viral பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன விஷயம்லாம் இருக்குன்னா, நம்ம பேங்க் சம்மந்தப்பட்டது, நமக்கு தெரியாத விஷயங்கள், நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பிளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி வைக்கலாம். இதில் என்னென்ன விஷயங்கள் வருதுன்னா அதை வச்சு இந்த வீடியோவில் என்னென்னலாம் இருக்குது, இந்த வீடியோவை வச்சு யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் நம்ம அறிஞ்சிக்கலாம். அது போக எந்தெந்த டைம்லாம் பார்க்குறாங்களோ அதையும் நம்ம வாட்ச் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வீடியோவை டெவலப் பண்ணி போட்டு விடணும். இதுதான் நம்ம பிளேலிஸ்ட்டுக்கான ஆப்ஷன்.